என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் தொடர்ந்து சமூக சீர்கேடுகளை எடுத்து கூறிக்கொண்டு வருகிறேன். அதில் நிறைய தலைப்புகளில் பேசியும் இருக்கிறேன். இந்த தலைப்பு எப்படி இல்லறத்தில் பாயும்? தலைப்பு எப்படி இல்லறத்தில் பாயும்? உன்னை உறுதிப்படுத்தி கொள்ளாமல் எதையும் நிலைப்படுத்த முடியாது. இளைஞனே, உன்னை உறுதிப்படுத்தி கொள்ளாமல் எதையும் நிலைப்படுத்த முடியாது. முதலில் உன்னை நிலைப்படுத்திக் கொள், பிறகு எதையும் எதிர்கொள். முதலில் உன்னை நிலைப்படுத்திக் கொள், பிறகு எதையும் எதிர்கொள். நேர்மை என்பது எதிர்ப்புக்கு உரியது. அதை பின்பற்ற வலிமையும் தேவைப்படுகிறது. வாழ்வில் நேர்மை என்பது எதிர்ப்புக்கு உரியது. அதை பின்பற்றி செல்ல வலிமையும் தேவைப்படுகிறது. வலிமை கொண்ட மனம்தான் நேர்மையில் நிலைத்து நிற்கிறது. இளைஞனே, இளைய சமுதாயமே, மறந்துவிட வேண்டாம். வலிமை கொண்ட மனம்தான் நேர்மையில் நிலைத்து நிற்கிறது. வலிமையை தருவது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையால் இயங்கும் வாழ்க்கை. வலிமையை தருவது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையால் இயங்கும் வாழ்க்கை. நேர்மையே வாழ்க்கையின் நெறிமுறை. அந்த நெறிமுறையை பின்பற்றட்டும் வரும் தலைமுறை. நேர்மையே வாழ்க்கையின் நெறிமுறை. அந்த நெறிமுறையை பின்பற்றட்டும் வரும் தலைமுறை. தலைமுறைக்கு தேவை விழிப்பு. மதுவால் இன்று அந்த விழிப்பு பரிதவிப்பு. தலைமுறைக்கு தேவை விழிப்பு. மதுவால் இன்று அந்த விழிப்பு பரிதவிப்பு. மழுங்கி விட்டதடா முனைப்பு. காரணம் எங்கும் மதுக்கடைகள் திறப்பு. மழுங்கி விட்டதடா உனது முனைப்பு. காரணம் எங்கும் மதுக்கடைகள் திறப்பு. மதுவாடா உனது சிறப்பு. உயிர்க்கு இல்லையா மதிப்பு.
மதுவாடா உனது சிறப்பு, உயிர்க்கு இல்லையா மதிப்பு. மதுவால் வலிமையற்றதாய் மாறும் தேகம் அது எப்படி இல்லறத்தில் பாயும்?
YouTube channel.
மதுவால் வலிமையற்றதாய் மாறும் உன் தேகம் அது எப்படி இல்லறத்தில் பாயும்?
MADURAI KAVISUVAI.
இளைஞர்களே, ஒன்றை மறந்து விடாதீர்கள். போதை என்பது இனிய சுகமாய் தோன்றும் தொடக்கத்தில், ஆனால் அதன் முடிவில் உங்களின் தேகம் மிகவும் மோசமடைந்து அதிலும் இல்லறத்தில் உங்களுக்கான வலிமையை இழந்து உங்களை நம்பி வரும் பெண்ணையும் ஏங்க வைத்து காமம் மோகம் என்ற ஒரு இன்பமயமானதை துன்பமயமாக்கும் மது என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்தி மதுவை தயவு செய்து விடுங்கள் என்ற வேண்டுகோளை உங்களிடம் விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.